அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் ஆடி மாதம் பத்தொன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு கடகலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுடைய வாழ்க்கையில தீர்க்கவே முடியாது இந்த பிரச்சனையை, நான் நிறைய கடன் வாங்கிட்டேன், என்னால் வீடு கட்ட முடியல, ஒரு சுபகாரியம் நடக்கல அப்படின்னலாம் நீங்கள் ஒரு கவலையில் இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் பார்க்கணுங்க. அந்த வகையில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் இது போன்ற நல்ல பலன்கள் சொல்லப்படுது. உங்களுக்கும் இது போல ஜோதிட பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்களும் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க, நல்லதே நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உற்சாகத்தோடு காணப்படுவீர்கள். இன்றைய நாளை நல்ல ப பலன் பெற பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது கடின முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் விரைந்து முடிவெடுப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை நீங்கள் செய்யக்கூடிய பணியை விரும்பி செய்வீர்கள். சுய வளர்ச்சி மூலமாக பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். இன்று அதிர்ஷ்டத்தை விட கடின உழைப்பை நம்ப வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்றைய தினத்தை கொண்டாடி மகிழ்வீர்கள். இனிமையான வார்த்தைகளை பராமரித்துக் கொள்வதன் மூலமாக இன்று இருவரும் புரிந்து கொண்டு காணப்படுவீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகையாக பண வரவு காணப்படும். உங்களது முயற்சியில் நேர்மறையாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பெற்று மகிழ்வீர்கள். எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு அணுகுமுறையிலும் பொறுமை மிகவும் அவசியம். இதனால் நீங்கள் வெற்றி காண முடியும். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் நேராமல் இருக்க கவனமாக பணியாற்ற வேண்டும். மேல் அதிகாரிகளுடன் சில விரும்பத்தகாத சூழ்நிலையை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் எழக்கூடிய பிரச்சனை காரணமாக உங்களது துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவிற்கான அதிர்ஷ்டம் குறைவு. நிதியில் ஸ்திரத்தன்மைக்கான கை கையில் இருக்கக்கூடிய பணத்தை சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. கால்வலி மற்றும் விரைப்புத்தன்மை போன்ற பாதிப்பு காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக நீங்கள் உயர்நிலை அடைவீர்கள் மற்றும் ஆறுதல் பெறுவீர்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். தவறுகள் செய்து பிறகு அவற்றை சரி செய்து விடுவதை முதலிலேயே தவறுகள் நேராமல் இருக்க பார்த்து கொள்வது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்வு பூர்வமாக நடந்து கொள்வீர்கள். இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பண விஷயங்களை கையாளும் போது கவனமாக பாதுகாப்புடன் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தமான பிரச்சனையால் இன்று பாதிப்பு ஏற்படலாம். எண்ணெய் மற்றும் கார வகை உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கை நிறைந்திருக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படுகிறது. உங்களது இலக்குகளை அடைவதற்கான தைரியமும் உறுதியும் உங்களிடம் காணப்படும். மொத்தத்தில் வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை நீங்கள் மனதளவில் வலுவுடன் புத்துணர்ச்சியோடு காணப்படுவீர்கள். பணியில் வெற்றி காண்பீர்கள். உங்களது திறமை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று சிறந்த தகவல் தொடர்பு கொண்டிருப்பீர்கள். துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் பணம் அதிகமாக காணப்படும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். நீங்கள் மன உறுதியோடு காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பொறுமையை சோதிக்கும் என்றாலும் சமநிலை மற்றும் உணர்ச்சி கட்டுப்பாடுகள் மூலமாக நற்பலன்களை காண்பீர்கள். அன்றாட வேலைகளை ஒழுங்கு ஒழுங்கமைத்தாலும் பிரார்த்தனைகள் உங்களுக்கு கை கொடுக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பணியை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. அதிகப்படியான வேலைகளால் பணியில் தாமதம் ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். துணையிடத்தில் ஈடுபாடு காட்ட வேண்டும். மகிழ்ச்சியான விதத்தில் ஒற்றுமையான தருணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிதி வளர்ச்சி மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இல்லை. பண இழப்பிற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் பதட்டம் காணப்படும். பதட்டத்தின் காரணமாக காய்ச்சல் ஏற்படலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. வளைந்து கொடுத்து போகக்கூடிய அணுகுமுறை மகிழ்ச்சியை உருவாக்கி கொடுக்கும். அன்றாட செயல்களில் ஏற்படக்கூடிய தாமதங்கள் கவலையை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை கூடுதல் சுமை இன்று ஏற்படலாம். குறித்த நேரத்தில் சாதாரண பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் விவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இன்று உங்களது துணையிடத்தில் நீங்கள் சாந்தமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் பொழுது பண இழப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பணி சுமையின் காரணமாக தலைவலி போன்ற உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஏற்றத்தாழ்வின்றி சமமாக இருக்கும். நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பயணங்களால் அலைச்சல் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை தாமதமின்றி குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். சிக்கலான பணிகளை கூட சுலபமாக முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை வளர்க்க நீங்கள் போராட வேண்டியிருக்கும். இது உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வை உருவாக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் பண வரவு காணப்படும். உபரி பணம் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, மிகுந்த திருப்தி அளிக்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிக்கோள்களை அடைய இன்று செயலாற்ற வேண்டிய நாளாக அமைகிறது. பிரார்த்தனை செய்வதற்கு உகந்த நாள். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணிகளை கவனிப்பதில் உறுதியாக இருப்பீர்கள். முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று தகவல் பரிமாற்ற குறைபாடு காணப்ப காரணமாக உறவில் புரிந்துணர்வு குறைந்து காணப்படும். உங்களது பிரியமானவரிடம் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அபாரமானதாக உள்ளது. சேமிக்கக்கூடிய ஆற்றலும் அதிகரித்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, எந்த ஒரு செயலையும் ஒன்றிற்கு இரண்டு தடவை யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம். உங்களது வார்த்தைகளில் கவனம் தேவை. மனதில் குழப்பம் வேண்டாம். பிரார்த்தனை மூலமாக வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி காண்பது அரிது. பணியை குறித்த நேரத்தில் முடிக்க திட்டமிடல் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பம் காரணமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கலாம். காரணமே இல்லாமல் உங்களது துணையுடன் சூடான விவாதங்கள் செய்ய நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண விரயம் காணப்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. பல்வலி காணப்படலாம். கண்களுக்கும் சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் சிறப்பானது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்காலம் பற்றிய எண்ணங்கள் உங்களது மனதில் ஓடும். இது அனைவரிடத்திலும் காணப்படலாம். முக்கியமான செயல்கள் செய்வதற்கு இன்று ஏற்ற நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் எளிதாக எதையும் மேற்கொள்வீர்கள். பணிகளை சுமூகமாக கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான முறையில் நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் இன்று பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை ஸ்திரமானதாக இருக்கும். திருப்திகரமானதாக நிலையில் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சி நிலவக்கூடிய நிலையிலும் காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நிலை காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு திருப்தியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை புதிய பணி வாய்ப்புகள் உங்களுக்கு அதிக திருப்தியை கொடுக்கும். சாதித்த உணர்வு ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கலந்து ஆலோசிக்க இது ஏற்ற நாளாக அமைகிறது. இதனால் உறவில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணவரவு காணப்படும். ஊக்கத்தொகை வகையில் இன்று பண வரவை காண்பீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. இன்று முழுவதும் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வாக்குவாதங்கள் ஏற்படும் என்பதால் உரையாடுவதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை கவனமாக பேசுவது நல்லது. இன்று சகஜமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணிகளை துல்லியமாகவும் தரத்துடனும் மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சனை காணப்படலாம். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற செலவினங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. சளி, முதுகுவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.